ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய எக்ஸசைஸ் ரெண்டு கைகளையும் தூக்கி மேலே அடித்து கீழே அடித்து ஜங்கின் குதிச்சுக்கிட்டே பண்ணும்போது நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். இதை முடிஞ்ச அளவுக்கு 5 நிமிஷமோ 2 நிமிஷமோ உங்களால் பேலன்ஸ் 25% தான் எக்ஸசைஸு. உழைக்கிறவங்களுக்கு அந்த டைமுக்குள்ளே பண்ணிக்காங்க. இன்றைய வார்த்தைகள் எங்கள் அம்மா சொன்ன ஒரு குட்டி கதை. பொறுப்பற்ற மனிதர்கள். கிராமங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பல கிலோமீட்டர் தூரம் போய் இரவில் சினிமா பார்த்துட்டு வருவாங்க, நாடகம் பார்த்துட்டு வருவாங்க, தண்ணி அடிக்க போவாங்க, பகலெல்லாம் உழைப்பாங்க. இரவில் தங்களுடைய வருமானத்தையும் காலத்தையும் நண்பர்களோடு சேர்ந்து வேஸ்ட்டு பண்ணுவாங்க. அது சென்னையிலையும் நடக்குது. அந்த சென்னையிலையும் அந்த வாலிப வயசுகள்லையோ வாழ்க்கையின் ரகசியங்களையோ தெரிஞ்சிக்காமல் பொறுப்பற்ற தன்மையாக செயல்படுபவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அதை குறித்து ஒரு சின்ன கதை சொன்னாங்க. ஒரு அம்மா, ஒரு ஐயா வந்து நல்லா உழைக்கிறவர், பொறுப்பானவர், வீட்டுக்கு கொடுக்குறவர், கெட்ட பழக்கம் இல்லாதவர். அவருக்கு திருமண வாழ்க்கை பண்ணுறாங்களாம். திருமண வாழ்க்கையில் வந்ததுக்கு பிறகு வந்த அம்மாவும் கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்புகிறவங்களாம். நெல் குத்தி அதை அரிசியை எடுத்துட்டு அதில் உமி, தவிடு, நைஸு தவிடு, குருணா இப்படி பல வெரைட்டி பிரியும். உமியை எரித்து அதை பல் உழைக்கிற சாம்பல், பாத்திரம் கழுவுற சாம்பல், இப்படி பல வெரைட்டிகள் பிரிப்பாங்க. இதெல்லாம் கிராமத்து வாழ்க்கையில் இருக்கும்போது அந்த அம்மா கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் அரிசியை மட்டும் எடுக்குமா, மீதி இல்லையா மூட்டை மூட்டையாக கட்டி போட்டு அது குப்பை சேர்ந்துட்டு கிடக்குமா. மிக்க நேரங்களை பொறுப்பற்ற தன்மையாக தங்களுடைய வாழ்க்கை காரியங்களை கடத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதை யார் போய் தப்புன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் இல்லை, அது புரிஞ்சுக்கிற மனப்பக்குவமும் இல்லை. எப்போவுமே ஒருவங்க செய்கிற தப்பை போய் தப்புன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு அது தப்புன்னு தெரியலன்னா அவங்க ஆப்போசிட் ஆள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இதை தப்புன்னு சொல்ல போகிறவங்க குற்றவாளி ஆகுவாங்க. அது சென்னையிலேயும் நடக்கும். சென்னையிலேயும் நாம் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு சில நண்பர்கள் நல்ல வசதியாக இருந்தாங்க. அவனுக்கு ஒரே பையன், 2 பேரை சொல்லலாம். ஒருவன் தனக்கு எதிரியாக யார் தெரிஞ்சாலும் அவங்கள எந்த எஸ்டீமுக்கும் போய் பழி வாங்குவான். தனக்கு நல்லதுன்னு தெரிஞ்சிட்டுனா அது பாவமே இருந்தாலும் அதை துணிஞ்சு செய்வான். ஒரு நாளடைவில் தண்ணிக்கு அடிமையாயிட்டான். பல ஆயிரம் ரூபா வருமானம் வரும் வாடகையே. கடைசியில் வாழ்க்கை போய் போய் கிட்னி ஃபெயிலியரே ஆகி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இறந்தே போயிட்டான். இன்னொரு பையனை பார்த்தோம்னா அவன் நல்லா ஜிம்னாஸ்டிக்கு, கெட்ட பழக்கம் இல்லாமல் இருந்தான், பொறுப்புணர்ச்சியாக இருந்தான். அவனுக்கு ஒரு படிப்பு முடிஞ்சு மிலிட்ரிக்கு எக்ஸாம் எழுதியிருந்தான். மிலிட்ரியில் செலக்டட் ஆகிட்டு மிலிட்ரிக்கு வேலை கிடைக்கிறதே எவ்வளோ கஷ்டம். அவன் வேலைக்கு போகிற நேரத்தில் அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, நான் ஒரே பையன் வச்சுருக்கேன், உன்னை மிலிட்ரியில் எப்படி நான் சாவ கொடுக்குறதா, அதனால் நீ என்கிட்டயே இரு அப்படின்னு சொல்லி அவனை பாசத்தால் தடுத்து வச்சுட்டாங்க. அவனுக்கு தேவையெல்லாம் கிடைக்கிது, சாப்பிட்றான், தூங்குறான், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறான், அம்மா கூட இருக்கிறான், எந்த வேலையும் இல்லைன்னொடனே ஜாலியாகிட்டான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி பிறக்கும்போது அவனுக்கு போதுமான வருமானம் இல்லாமல், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல், அம்மாவுக்கும் செலவு பண்ண முடியாமல், மாமியார் மருமக சண்டையாகி அந்த பாசத்தால் தாய்க்கு கிடைத்த தண்டனை ரோட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த தப்புகளை பல பேர் முன்னாடி செய்துட்டு பின்னாடி வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தமான ஒரு கட்டத்தை நினைவு கூர்றது தான் இந்த செயல். நாமளும் சிறு வயசில் கடந்து வரும்போது எத்தனை பாடுகள். பள்ளிக்கூட வாழ்க்கையில் ஏன்னு எழுதி டீச்சர் போட்டாங்கன்னா அதை நம்ம ஸ்லேட்டில் எழுதும்போது அதை வளைவாகவோ தவறாகவோ தப்பாக பண்ணியிருப்போம். அதை நான் அடிக்கடி நினைவு கூறுவேன். நான் ஒவ்வொரு தொழிலையும் முயற்சி பண்ணி பார்க்கும்போது அதில் ஃபினிஷிங் வரலன்னா, நம்ம முதல்ல ஆவே இப்படி தானே தப்பாக போட்டோம், நம்ம முதல்ல ஆ இப்படி தானே தப்பாக போட்டோம், அதை நினச்சி பார்த்து செய்து செய்து எப்படி ஆ எழுதி அப்புறம் எல்லா லெட்டரும் எழுத கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி ஒரு தொழிலை போராடி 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 செய்யும்போது அந்த தொழில் நம்மளுக்கு பழக்கம் வரும்போது ஒரு ஹாப்பி கிடைக்கும். இன்றைக்கி இதை நம்ம முடிச்சிட்டோம்டா, இந்த வேலையை கற்றுக்கிட்டோம்ல, அதுதான் நம்மளுக்கு பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வசதி, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஒரு முறை லாங் ரூட்டு பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்போது அவருக்கு முன்னாடி இருந்த ஒரு ஃபேமிலி கேளுக்கிட்ட இவருடைய நண்பர் தவறாக நடந்திருக்காரு. அது ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லும்போது அவர் கோபத்தில் டக்குன்னு இவர் அடிச்சிட்டார். அவர் அந்த இடத்துல நிதானப்படுத்திருக்கணும். ஏன்னா செய்கிறது தெருப்பொறுக்கி, நாய் கடிக்கவும் செய்யும் குலைக்கவும் செய்யும். நாயை போய் நம்ம கடிக்க முடியுமா? கடிக்கக்கூடாது இல்லையா? இது இயற்கையாக நடந்த நேரம். அவர் டக்குன்னு நாயை கடித்த மாதிரி அந்த ஆளை அடிச்சிட்டார். இந்த நாய்க்கு முன்னாடி பல நாய்கள் இருக்கிற மாதிரி இவர்கள் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, என்ன ஏதுன்னு கேட்காம அந்த ஹஸ்பண்டை போட்டு அடிச்சிட்டாங்க. அவர் அடித்த உடனே பிரச்சனை ஆகிட்டு உடனே அவர் ஃபோன் பண்ணி அந்த எண்டு ஊருக்காரு, அவர் அந்த ஊருக்காரு, அந்த ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்புல.
அப்போ கண்டக்டர் வந்து சொன்னாராம், சார் நிலமை மோசமாக இருக்குது, நீங்கள் பாதி வழியில் இறங்கிருங்கன்ட்டு இந்த அடித்த குரூப்புக்கிட்ட சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஒரு கெத்து இருக்கு இல்லையா, நாம் பார்த்துக்கலாம் கௌரவமாக போயிடலான்னு போயிட்டாங்களாம். போனால் அங்கே நல்லா பூஜை பண்ணியிருக்காங்க. அங்கே கிட்டத்தட்ட 25 பேர் பஸ்ஸில் ஏறிட்டாங்களாம். இப்போ அவர் சொல்கிறாரு, என் ஊரில் நான் பெரிய ஆள் தான், ஆனால் ஏடாகுடத்தில் மாட்டும் போது எங்களை பொழந்து தள்ளிட்டாங்க. அதை நான் தாங்கி தாங்கி பிடிச்சி என் மூஞ்சி மட்டும் தான் தப்பிச்சு, கூட இருந்த ஃப்ரெண்டுக்கு மூஞ்சியே சப்பையாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, பொறுப்பற்ற மனிதர்கள், பொறுப்பற்ற செயல்கள், இது எல்லாத்தையும் விட அந்த பொறுப்பாக கடந்து வர்றோம் இல்லையா, அதில் நம்ம ஒவ்வொரு பாதைகளையாக சந்தித்து வர்றோம் இல்லையா. இடையில இப்போ ஒருத்தரை பார்த்தேன், நான் ஸ்மைல் பண்ணேன். அவர் நீ நல்லா இருக்கியான்னு கேட்டார். கடவுள் கிருபையெல்லாம் நல்லா இருக்கேன்னு. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர்கிட்ட நான் குறிப்பிட்ட காலம் வேலை செய்தேன். வேதம் சொல்லுது, உன் கால் வைக்கும் தேசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். எனக்கு படிப்பு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பு கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது. ஆனாலும் மார்க்கெட்டிங்கில் உழைப்பு, முன்னுதாரணம், கடினமான செயலுக்கு மூலம் நல்ல ரேஸில் வந்துச்சு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, இவர்களை தட்டி வைக்கணும், சூரியனை கைகளால் மறைச்ச மாதிரி தட்டி வைக்கணும் அப்படின்னு தட்டி வைக்கிறவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை மாறி மாறி வரும்போது என்ன ஒரு தவறான கம்ப்ளைண்ட்டே கொடுத்து அவமானப்படுத்தினவருங்க. நீ நல்லா இருக்கியான்னு கேட்டார் இல்லையா, எனக்குள்ள சந்தோஷம், நீ அழிஞ்சு போகலையான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. மனுஷன் நம்மளை அழிக்கலாம் நினைக்கலாங்க, ஆனால் ஆண்டவன் நம்மளை காப்பாற்றி எடுத்துகிட்டு வருவார். போராட்டம், நண்பர்களால் போராட்டம் வரலாம், நமக்குள்ள போராட்டம் வரலாம், ஏதாச்சியமான போராட்டம் வரலாம். கடவுளுக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் என்ன சொல்கிறாரு? வாலிபனே, உன் வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினை. ஆமாங்க, வாலிப நாட்களில் வாலிபத்தை நினைக்கணும், வயதான காலத்தில் வயதான காலத்தில் நடக்கணும். வேதத்தில் இன்னொரு இடம் சொல்லுது, உன் வாயில் சொல் புறவதற்கு முன்பே உன் தேவைகளை நான் அறிந்திருக்கிற தேவன். ஆமாங்க, ஆண்டவன்கிட்ட போய் ஆண்டவனே எனக்கு இதை தாரோம் அதை தாரோம் நம்ம கேட்கறதுக்கு முன்னக்கூட்டியே அவர் எல்லாத்தையும் நம்மளுக்கு படைச்சி வச்சுட்டாராம். அவர் எல்லாத்தையும் நமக்கு படைச்சி வச்சுட்டாராம். அப்போது நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வராமல், நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலன் நம்மளை வந்து சேரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒருவங்க சந்தோஷமாகவே இருப்பாங்களே அப்படின்னு நினச்சி பார்த்தா, அந்த சந்தோஷமாக இருக்கிறவங்க எதுக்குமே அடிபணியாமல் வாழ்ந்து வாழ்ந்து பின் ஒரு காலத்தில் கஷ்டப்படும் போது நம்ம திரும்பி பார்ப்போம். நம்ம கஷ்டப்பட்டோம், இந்த தொழிலை கற்றுக்கிட்டோம், நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, நம்மளை சகிச்சே போனோம், நம்ம அவமானத்துலேருந்து தப்பிச்சோம், நம்ம பண கஷ்டத்தில் இருந்தோம், நம்பிக்கையை முன்வைச்சோம், நம்பிக்கையாக நடந்துக்கிட்டோம், கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தோம், ஆனால் இதுக்கு அதிபதியானோம். எவ்வளோ பெரிய சொத்து வச்சுருந்தாலும் துண்பதும் உறங்குவதும் பிறருக்கு உதவி செய்வதும் அல்லாமல் இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. ஆமாங்க, கடவுள் சொல்கிறார், உன்னால் முடிஞ்ச அளவு ஒருவருக்கு உதவி செய், உபத்திரம் செய்யாத. உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. நன்மையை மாத்திரம் செய், கடவுள் உன்னோடு இருப்பாராக. அல்லேலூயா, ஆமென்.